HYPNOTISM நோக்கு வர்மம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏழாம் அறிவு படத்தில் பார்த்தீங்கன்னா, ஏழாம் அறிவு படத்தில் வில்லன் டாங்கில் என்ன பண்ணுவார், அவர் கண்ணால் பார்ப்பார். அவர் கண்ணால் பார்க்கறத வச்சு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களாம் வந்து ஒரு விதமான ரியாக்ஷன் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணி அவங்கெல்லாம் வந்து சூசைட் பண்ணிக்க வைப்பார், துப்பாக்கியில் சுட வைப்பார், கத்தியில் குத்த வைப்பார், இதெல்லாம் பண்ணுவார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் இமேஜினேஷன். ஓகேங்களா? இதெல்லாம் எங்கே ஆரம்பிக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதெல்லாம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நோக்கு வர்மம் அப்படிங்கிறது உண்மையானு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மை. இது வந்து தமிழ்நாட்டில் தமிழர்களின் பாரம்பரிய ஒரு விஷயமா இருந்திருக்குது. இங்கேருந்து வெளியில் போனது போதி தர்மர் மூலியமாக அது வந்து மிகப்பெரிய டெவலப் ஆயிருக்குது. நம்மள எத்தனை பேர் இன்றைக்கி எட்டு கோடி தமிழர்கள் இருக்கிறாங்க தமிழகத்தில். அதிகபட்சம் ஒரு லட்சம் பேர்த்துக்கு கூட நோக்கு வர்மம் அப்படிங்கிறது முழுசாக போய் சேர்ந்துருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு லட்சம் பேர்த்துக்கு தான் போய் சேர்ந்துருக்கோம். மீதி ஏழு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்சம் பேருக்கு நோக்கு வர்மம்னா காதில் மட்டும்தான் கேட்டிருக்கோம். அதை நம்ம யாரும் பயன்படுத்துறதில்ல. ஓகேங்களா? முதல்ல நோக்கு வர்மம் எதுக்காக சொல்லி கேட்டோம்னா, நம்ம தமிழர் முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ தற்காப்பு கலைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒருத்தரை தாக்கணும்னா தற்காப்பு கலை மூலியமாக போய் தாக்கிட்டு வந்துடலாம். அவங்களையே கண்ணில் பார்த்து தான் அவங்கள இது பண்ணணுமா, அவங்கள த தாக்கணுமா அப்படி ஒரு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இமேஜினேஷன் தான். நோக்கு வர்மம் அப்படிங்கிறது எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குது. தொடுவர்ம சிகிச்சையில் ஒவ்வொரு புள்ளிம்பாங்க, மைய புள்ளி. அதை நம்ம தொட்டி அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள் குணமாகும். ஒருத்தருக்கு இல்லாத ஒரு பிணியை வர வைக்க முடியும். இதுக்கோசரம் தான் வந்து அந்த பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கண்ணால் பார்த்து அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து இயங்க வைக்க முடியும். ஓகேங்களா? பொதுவாக சொல்லலாம், பொதுவாக நம்ம அதை எக்ஸ்ட்ரீம் லெவல் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த நோக்கு வர்மத்தை மையமாக வச்சு நம்ம உட்காந்து ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா ஐ கான்டாக்ட் மூலிமா அவங்களோட மைண்ட் ரீடிங் பண்ணி, இப்போ உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேனே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மைண்ட் ரீடிங் டெஸ்ட் அப்படின்றது சயின்ஸு டாக்டருங்களை வச்சு எடுக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அந்த வளையத்தை பாருங்கம்பாங்க. அந்த வளையம் ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கும். உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே போது நான் உங்கள் என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் ரீடிங் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கு வர்மத்தில் வந்து அவங்க கண், நம்ம கண் வழியாக அவங்க கண்ணை பார்த்து அவங்க உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நோய்களை தொடாமலே சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அதனுடைய மெயின் தாட்டு. மருத்துவ மருத்துவ முறைக்கோசரம் தான் அதை வந்து மெயினாக உருவாக்கி இருக்கிறாங்களே, மித்தபடி தாக்குதலுக்கோசரம்னு உருவாக்க கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் உண்மைன்னு சொல்லிங்கன்னா உண்மைதான். இப்போ யானை எவ்வளோ பெரிய விலங்கு, அந்த யானை எவ்வளோ பெரிய விலங்கு, யானை பாகன் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதன் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாரு? கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கிலோ, ஏன் ஒரு ஒரு டன் எடையுள்ள ஒரு யானையை வெறும் ஒரு அறுபது கிலோ உள்ள மனுஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாரு? அதனுடைய உடம்புல வந்து யானை மேலே ஏறி உட்காரும் போது சரி, கீழே நிற்கும் போது சரி, அதோட இடத்துல ஒவ்வொரு இடத்துல நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு தகுந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணும். அதை வச்சு தான் நான் ராஜாக்கள்லாம் அன்றைக்கி போரில் போகும்போது அந்தந்த இடத்துல அழுத்தங்கள் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை டேரக்ஷனில் திரும்ப வச்சுருக்கிறாங்க, அதை சண்டை போட வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே வந்து ஒரு விதமான ஒரு உண்மையான ஒரு விஷயங்கள் தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா நோக்குருமம் அப்படிங்கிறது இன்றைக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது, முழுசாக போய் சேரலாம், யாரும் அதை கற்றுக்க விரும்பல. இன்னைக்கு காலகட்டங்களில் வந்து வளரும் தொழில்நுட்பத்தின் காரணமாக ஒவ்வொரு ஒருத்தரும் ஒரு விஷயத்தை தேடி போகிறாங்க. இது வந்து நோக்குருமத்தில் ஒரு per parts part one video தான். பார்ட் டூ வீடியோங்கிறத நம்ம சீக்கிரமாக மேக் பண்ணலாம்.